இருபத்தாறு தேர்தலை எதிர்கொள்வதற்கான முன் தயாரிப்பு ஒவ்வொரு மாவட்டமாக சந்திச்சு சந்திச்சு பேசிட்டு வரோம். எங்கள் கட்சி உறவுகளை சந்திச்சு அது எப்படி எதிர்கொள்கிறது, அது நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்குல்ல, அதனால் வேகமாக இப்போ இன்னைக்கு இங்கே, நாளைக்கு கோவை, அப்புறம் உதகை, நீலகிரி, அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் சந்திச்சுட்டு போயிட்டு இப்போ அதுக்கான முன் இந்த களப்பணி தயாரிப்புக்கு தான் இப்போ இங்கே வந்திருக்கேன். அது தொடர்ச்சியாக நடக்கிறது தான். இது ஈரோடோடு திரும்பி போயிட்டேன் ஒன்று போன தடவை, இப்போ திருப்பூர்லேருந்து தொடங்குறேன்.
இடையில உங்களோட அதிருப்தியாளர்கள் இயக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா அவங்களெல்லாம் உற்சாகப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி கூட்டத்தை ஏற்படுத்தி
அது ரொம்ப நாளாக நான் செஞ்சிட்டு இருக்கேன். அதிருப்தியாளர்கள் ஒன்றிணைதில் எங்களுக்கு திருப்தி தான், எங்களுக்கு திருப்தி தான், அதில் ஒன்றும் இல்லை.
சட்டம் ஒழுங்கை பத்தி நினைக்கிறீங்க. திருப்பூர் மாவட்டம் சுற்றி நிறைய கொலைகள் நடக்குது. ரீசெண்டாக ஒரு நடந்தது, நேற்று ஒரு
சட்டம் இருக்கு, ஒழுங்கா இருக்காங்கிறது தான் பிரச்சனை. இங்கே அது இருக்கிறது இல்லை. ஏன்னா இங்கே வந்து குற்றங்கள் வந்து தடுக்கணுங்கிற நோக்கம் இல்லை, அதுக்கான செயல்பாடு செயல்முறை இல்லை. உங்களுக்கு தெரியுது இது என்னன்னு. பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிற ஆசிரியை போய் குத்தி கொல்றாங்க, நீதிமன்ற வாசல்ல வழக்கறிஞரை வெட்டுறாங்க, இது இது எல்லாமே தொடர்ச்சியாக நடக்குது. இப்போ அது ஒன்றும் நீங்கள் கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்குது சட்டமும் ஒழுங்கும். இவ்வளோ பெரிய கட்டமைப்பு, சீமான் யாரோட பேசுகிறாரு, அவர் எங்கே போகிறாரு, இவர் முகநூலில் என்ன பதிவு போடுறாரு, இதையெல்லாம் கண்காணிக்கிற முடியல அரசுகள். இப்போ நான் யாரோட பேசுகிறேங்கிறது எல்லாரும் பதிவு பண்ணுறாங்க, நீங்கள் பேசுறது இவ்வளவு வலுவான கட்டமைப்பு வச்சிருக்கிற ஒரு இது இந்த இந்த மாதிரி ஒரு கொலை, கொலைக்கான திட்டமிடல், அது முன் தயாரிப்பு, அதெல்லாம் நடக்கும்போது கண்டு உணர்ந்து அதை தடுக்க முடியலையா? இது ஒரு கொடுமை தான். யாருக்குமே பாதுகாப்பு இல்லைன்னு வருது. மருத்துவமனைக்குள்ள மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்லை, நீதிமன்ற வாசல்ல வழக்கறிஞருக்கு இல்லை, பள்ளிக்கூடத்துல ஆசிரியருக்கு இல்லை, யாரு நீ காவல் நிலையத்துக்குள்ள காவலர்களுக்கு இல்லை அப்படின்னு வரும்போது தான் இந்த நடவடிக்கை. சட்டசபைக்குள்ள அமைச்சருக்கு இல்லைன்னு வந்தா ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். புரியுது? வேற
மழை வெள்ளத்துல கவர்மெண்டோட நடவடிக்கை எப்படி இருக்கு பாக்குறீங்க? நேற்று கூட தூத்துக்குடியில சேர்ந்த
அரசின் நடவடிக்கை மழை வெள்ளத்துக்குள்ள மூழ்கிருச்சு, நல்லா ஆழமா மூழ்கிருச்சு. மூணு மூணு மாசத்துக்கு முன்னாடி கட்டின பாலம், ஐயா ஏவா வேலை திறந்து வச்ச பாலம் இப்ப இருக்கான்னு பத்தியில, அப்ப எவ்வளவு உறுதித்தன்மையா கட்டப்பட்டிருக்கு பத்தியில. ஒரு நாடு தன் மக்களின் பயன்பாட்டிற்கு ஒரு அரசு கட்டுகிற ஒரு மேம்பாலம் இந்த தரத்துல இருந்ததுன்னா அந்த தரத்துல தான் ஆட்சி இருக்குது. நேத்து கட்சி ஆரம்பி, அதுக்கு முந்தா நாள் கட்சி ஆரம்பிச்சு நேத்து ஆட்சிக்கு வந்து நடக்குது அப்படின்னா பரவாயில்ல. அறுபது ஆண்டுகளா ரெண்டு பேர் தான் மாறி மாறி நீங்க ஆட்சி செஞ்சிருக்கீங்க. ஒவ்வொரு முறையும் பெருவெள்ளத்தை எதிர்கொள்வதும் சேதங்களை நாங்கள் எதிர்கொள்வதுமா இருக்கு. குறிப்பாக கடலூர், இப்போ இந்த வாட்டி இது திருவண்ணாமலை, கள்ள கள்ளக்குறிச்சி, திண்டிவனம் இணைஞ்சுக்கிடுச்சு. கடலூர் ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்படுது, சென்னை ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்படுது. அதுக்கான காரண காரியங்களை கண்டு உணர்ந்து அதை சரி செய்யறதானே நிரந்தர தீர்வாக இருக்க முடியும். அந்த நேரம் நாங்கள் தத்தளிச்சு நிற்கும் போது உணவு பொட்டலம் கொடுக்குறோம், உங்களுக்கு சோறாக்கி போட்டோம், உங்களுக்கு நிவாரணம் கொடுத்தோம். அது உடனே தண்ணி இறைச்சி ஊற்றணும். தண்ணி எப்படி இறைச்சி ஊற்றுறாங்க? உங்களுக்கு காணொலி காட்டுட்டா இந்த தெருவில் இருக்கிற தண்ணி எடுத்து இந்த தெருவில் ஊற்றுறாங்க, இங்கேருந்து தண்ணியை ஊற்றி அந்த தெருவில் ஊற்றுறாங்க, அங்கேருந்து எடுத்து இந்த தெருவில் ஊற்றுறாங்க. இதெல்லாம் ஒரு ஆட்சி முறை. நீங்க சொன்னீங்கன்னா நம்மளை நாமே வெக்கி தலை குனிஞ்சு நடக்கணும். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர்கள்ட்ட சிக்கி கொண்டு வாழ்ற நிலைமைக்கு நம்ம இருக்கிறோமேங்கிறது ஒரு பெருத்த அவமானம் தான்.
villupuram த்தில் இருந்த அமைச்சர்கள் சேர்ந்தவர்கள் போட்டிருக்காங்க.
அது சலவைக்கு போட்டா போயிடும், அது துவைச்சா போயிடும். ஆனா அவங்களால ஏற்பட்ட இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் ஏற்பட்ட தீமைகளை யார் துடைக்க? மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்காதவன்கிட்ட வந்து ஆட்சி போகக்கூடாது. ஒரு பெண்ணை தன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறவனுக்கு கட்டி கொடுத்தா தாங்க அந்த பொண்ணை வச்சு ஒழுங்கா வாழ்வான். ஊதாரி பயல்களுக்கு கேவலம் கட்டவன், கேடு கட்டவன், குடியாரன், சூதாடி கட்டி கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த கதை தான் இது. அறுபது ஆண்டுகளா என் மண்ணை வந்து மண்ணுனா என்னன்னே தெரியும். தாய்ப்பாலும் தண்ணீரும் உங்களுக்கு மலிவா கிடைக்கிறனால இந்த மண்ணை எவனும் மதிக்கிறது இல்லைன்னு ஐயா வைரமுத்து அவர்கள் எழுதின கவிதையை தான் சொல்ல வேண்டியது. அவனுக்கு அது அருமை புரியல. காலுக்கு கீழே மிதிபடுறதுனாலே இந்த மண்ணை அவனுக்கு சாதாரணமா பட்டுருச்சு. இது மண்ணா தாயின் மடி இல்லையா? எல்லாத்தையும் வெட்டி தின்றணும். மலையை வெட்டி தின்றணும், மரத்தை வெட்டி தின்றணும், மண்ணள்ளி தின்றணும், பூமியை குடஞ்சி மீத்தேன் ஈத்தேன் எடுத்துடணும். அப்புறம் என்ன இருக்கும்? அப்புறம் சரி பிறந்துட்டோம், விட்டுட்டு போக முடியல, போராடிட்டு
கேள்வி கேட்கலாம்னு நினைச்சேன், கேட்க முடியாது. உங்க தம்பி vijay வீட்டுக்கு அழைச்சு நிவாரணம் கொடுத்தாரு வந்து ஒரு பிரஸ் போட்டாரு.
கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ என்னை மாதிரி இப்போ நான் ஏழு எட்டாம் தேதியில் களத்துக்கு போவேன். நான் ஏற்கனவே போய் நிற்பேன் மக்களோட மக்களாக. அவரால் போய் அப்படி நிற்க முடியாது, பிரச்சனை இருக்குல்ல. அவர் போய் அங்கே நின்னா பாதிக்கப்பட்ட மக்களின் கூட்டம் விட அவரை பார்க்கணுங்கிற கூட்டம் அதிகமாக வந்துடும். அப்புறம் அந்த பிரச்சனையை வேற சமாளிக்கணும். நீங்கள் அங்கே போய் கூட்டம் கூடி அதனால வந்ததுன்னா பாருங்க அவரை பார்க்க இவ்வளோ பேர் கூட்டிட்டாங்க, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய அளவில் செய்ய முடியல இதெல்லாம் அப்படின்னா அதுக்கு ஒரு விமர்சனத்தை வைப்பீங்க. அதனால அவரு சரி உதவணுங்கிற எண்ணம் இருக்கு, அதுக்கு நீங்க பாராட்டணும். சரி அதை கூட மற்றவங்க செய்யல, சரி அவராவது வர வச்சு கொடுக்குறாரு. உதயநிதியோட பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறத எப்படி பாக்குறீங்க? உதயின் உதய விழா அதை எப்படி பாக்குறீங்க நீங்க சொல்லுங்க. அதுல போய் மாண்புமிக்க அமைச்சர் பெருமக்கள்லாம் சந்து கலந்து கொண்டு பாராட்டி பேசுறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அவங்க தாத்தா நாங்க செத்து ஈழத்துல விழும்போது ஒரு தெருவில் பறையோசை கேட்கும்போது, சாவு பறை கேட்கும்போது இன்னொரு தெருவில் மங்கள ஒளியும் கேட்டிருக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிறதா?
அதே இதை இதுக்கு பொருத்திக்கிறதா எப்படி? அவராவது மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னாவது நினைக்கிறாரு. எது சரி வர வச்சாவது ஒரு அரிசி பருப்பு ஏதோ ஒன்று கொடுக்குறாரு, வேட்டி சேலை கொடுக்குறாரு, ஏதோ ஒன்று. அதை அந்த எண்ணத்தை நீங்க பாராட்டத்தானே வேணும். நீங்க ஒன்றிய அரசுக்கு ஏன் வரி வரி கொடுக்குறீங்க? ஒன்றிய அரசே உங்க அரசு தானே, உங்க சம்மந்தி அரசு தானே. நீங்க பாட்டுக்கு போறீங்க, பாக்குறீங்க, தேநீர் சாப்பிட்றீங்க, காலையில மகன் சந்திக்கிறீங்க, மாலையில அப்பா சந்திக்கிறாரு, முதலமைச்சர் சந்திக்கிறாரு, விளையாட்டுத்துறை அமைச்சர், இப்ப துணை முதல்வர் வேற. நீங்க தான் எந்த நேரம் பார்க்க முடியுது, பேச முடியுது. வாங்க சதுரங்க போட்டின்னா வர்றாரு, வாங்க கேலோ இந்தியானா வர்றாரு. அவரோட தான் நீங்க ரொம்ப சாதாரணமா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்மந்தி குடும்பம் மாதிரி பேசிக்கிறீங்க. அதை பேசி எங்களுக்கு உரிய நிவாரணத்தை வாங்கி தர வேண்டியது இல்லை, வர தர வேண்டியது தானே. பேரிடர் காலங்களில் உனக்கு உரிய நிதியை தரமாட்டேங்கிறார்ல, நீ எதுக்கு வரி கட்டுற? ஒரு கேள்வி நீங்க சொல்லுங்க. இந்திய இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த இந்திய ஒன்றிய அரசுகள் இருக்குல்ல, இது காங்கிரஸ் அரசு, பாரதிய ஜனதா, காசு ஏது? மத்திய அரசு நிதின்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல, அந்த நிதி ஏது? இந்த மத்திய அரசுக்குன்னு வரி வருவாய் பெருக்கத்துக்கென்று எதுவும் இருக்கா? தொழில் இருக்கா? இல்ல ஏதாவது இருக்கா? மாநில அரசுகள் கொடுக்கிற நிதி தானே. முதல் இடத்துல மகாராஷ்டிரா, ரெண்டாவது இடத்துல இருக்கிறவன் இந்தியாவில் நான் தானே. எனக்கு இது இந்த புயலை தானே நீங்க சொல்றீங்க. பெஞ்சாலோ ஏதோ ஒரு புயல் வந்திருக்கு, சாகுன்னா அதுல கொடுக்கு. தானேக்கு ஓகிக்கு எது எதுக்கு கொடுத்துருக்கீங்க? ஏன் அப்ப நீங்க கொடுக்குற? தர முடியாது போ அப்படின்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ? அடுத்த நாள் அமலாக்கத்துறை ரைடு வரும், உள்ளதுக்கு போடுவா. அதானே பயந்துக்கிட்டு இருக்கிற. இப்ப என்ன என்ன நீ என்ன ரைடு போடுவ? நீங்க நீங்க இது மட்டுமா பாரபட்சம்ங்கிறது? இது மட்டுமா? குஜராத்ல ஒரு மீனவனை வந்து பாகிஸ்தான் கடற்படை கைது பண்ணிருச்சுன்னா நீ உடனே உன் கடற்படை ராணுவம் போய் திரட்டி போய் அவனை மீட்டிட்டு வருது இல்ல. எண்ணூத்தி ஐம்பது பேரை சுட்டிருக்கான்ல எங்களை இதே இந்திய கடலுக்குள்ள. எத்தனை பேரை கைது பண்ணி உள்ள போட்டிருக்கான், படகை பறிச்சிருக்கான், வலையை கிழிச்சிருக்கான், சிறை பிடிச்சிருக்கான், சித்திரவதை பண்ணிருக்கான். ஒரு தடவை கூட இப்படி விரட்டி பிடிச்சு தடுக்கல எங்களை. என்னைய நீ வச்சிருக்கிறதே என் நிலத்தின் வளத்துக்கும் என் வரிக்கும். கடைசி நேரத்துல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை போடுற வாக்குக்கு. வேற என் வாழ்க்கை பத்தி கவலை இருக்கா? என் உணர்வை பத்தி, என் உயிரை பற்றி, என் உரிமையை பத்தி, என் ஓட்டை பத்தி தான் உனக்கு கவலை இருக்கு. இதை பத்தி கவலை இருக்கா? அப்ப அது எதிர்த்து என்ன சண்டை போட்டிருக்கீங்க நீங்க? பேரிடர் காலங்கள்ல என் மக்கள் சிக்கி தவிக்கும் போது எனக்கு உதவுவதற்கு நீ பணம் தர மாற்ற. அந்த மக்களின் காசுல தான் உனக்கு வரி வருது. தர முடியாதுன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? வெள்ளக்காரன் காலத்துலதான் வரி கொடா இயக்கமா? இந்த கொள்ளக்காரன் காலத்துல போராட முடியாது, தர முடியாது, உன்னால முடிஞ்சதை பாருன்னு சொன்னா மத்திய அரசு ஃபண்டு, மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு, உனக்கு ஏது ஃபண்டு? இங்க வா, இங்க வா மண்டு, உனக்கு ஏது ஃபண்டு சொல்லு. மாநிலங்கள் நாங்க கொடுக்கிற காசு தான், அதை வாங்கி வச்சுக்கிடுவாங்க. அதுக்கு நீங்க என்ன சண்டை போட்டீங்க? என்ன சண்டை போட்டீங்க? கூட்டணி வச்ச ஐயா சந்திரபாபு நாயுடுடைய மாநிலத்திற்கும், கூட்டணி வச்ச ஐயா நிதிஷ்குமார் மாநிலம் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிதிநிலை அறிக்கையில ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியுமே. நாற்பது பாராளுமன்ற உறுப்பினரை போய் வச்சுக்கிட்டு அங்க என்ன பண்ணீங்க? ஏன் இதை கேட்கல? ஏன் இதை கேட்கல? சரி, போன தடவை தூத்துக்குடியில சிக்கணும்ல, அப்ப பேரிடருக்கு நிதி தந்துருச்சா? தரல இல்ல. அதை எந்த இடத்துல போய் எழுப்புனீங்களா? இந்த பாராளுமன்றத்துல கேள்வி எழுப்புனீங்க, பேசுனீங்களா? ஒவ்வொரு முறையும் நீ இதே செய்றீங்களா? நீங்க கே கேட்க வேண்டியவங்ககிட்ட விட்டுட்டு பாவம் இந்த திருப்பூர்ல சிக்கிட்டான் சீமான் வச்சுட்டு என்னைய போட்டு தள்ளிட்டு கூடாது. புரியுதா? நான் ஏதோ நான் உங்களோட கூட்டத்துல கூட்டமா இருந்தா அழுகிற ஆள் தான், என்கிட்ட ஒன்றும் இல்லை. அது ஆனா என்ன பண்றது, பாவப்பட்ட மக்கள் கூட்டத்துல நான் ஒருத்தன் நான் நின்று அழுகலாம். அதுதான் நம்ம செய்ய முடியுது, வேற என்ன செய்ய முடியுது சொல்லுங்க.
அண்ணாமலை தம்பி லண்டன் போயிட்டு படிச்சுட்டு வந்திருக்காரு.
அது வரவேற்கிறேன், தம்பியை வாழ்த்துறேன், படிச்சுட்டு வந்ததுக்கு வாழ்த்துக்கள், அவ்வளவுதான். அது இப்போ எல்லாருமே சொல்றாங்க தம்பி வந்து இப்ப பேசுறதுல நிறைய முதிர்ச்சியா இருக்கு, நிதானமா இருக்குன்னு. அது மாதிரி இங்க இருக்கிற கொஞ்சம் பேரை படிக்க அனுப்பி, அவர் எங்க படிச்சாரோ அங்க அனுப்பி விட்டாரு. அனுப்பி விட்டா கொஞ்சம் என்னப்பா அனுப்பி விட்டா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது அவரு தேடல் அவசியம். ஒரு புதிதாக ஒன்றை தெரிந்து கொள்வோம், கற்றுக்கொள்வோம்னு நினைக்கிறத வந்து அது குறை சொல்ல முடியாது. அவர் கற்றுக்கு வந்ததுல மகிழ்ச்சி தான்.
செந்தில் பாலாஜியை வந்து மீண்டும் அமைச்சராக, பிணையில் வந்து ஒரு அமைச்சராக உச்சநீதிமன்றம் வந்து கேள்வி எழுப்பியிருக்கு. பிணையில் வந்து உடனே அமைச்சர் பதவி கொடுத்தா ஆதாரங்கள் அளிப்பார்.
இந்த குதிரை பந்தயம், இந்த கார் பந்தயம் எல்லாம் நீங்க எப்படி நினைப்பீங்க? பணக்கா உங்களுக்கு தெரியும், எப்படி சொல்லுவீங்க? அதெல்லாம் பணக்காரங்க வேலை. அது மாதிரி இது இந்த பெரியவங்களுடைய பஞ்சாயத்து, அதில் நம்ம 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 ஆலமர பஞ்சாயத்து, நம்ம போய் அதுல பேச முடியாது. இப்போ இதெல்லாம் வந்து இவ்வளவு நாள் என்ன பண்ணுச்சு, அவங்க பேசி தானே வெளியில எடுத்துட்டு வந்தாங்க. இப்பதான் அவர் மந்திரியானது தெரியுமா என்ன அவங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நீங்க இங்கே ஐயா பொன்முடியுடைய பதவியை ஒரு நீதிமன்றம் பறிக்கும். ஒரு மூணு நாலு மாசம் கழிச்சு திருப்பி அதே வழக்கு, ஒரே நாடு, ஒரு ஒரு இன்னொரு நீதிமன்றத்துக்கு போனோம்னா இல்லை இல்லை அதெல்லாம் அவர் மந்திரியா இருக்கலாம். இது இது மாதிரி உலகத்துல ஒரு நாடும் சட்டமும் நீதியும் நீங்க எங்க பார்த்திருக்கீங்களா? ஒரு வழக்குக்கு மூணு நீதி இருக்கும். கீழமை நீதிமன்றம் குற்றம்னு சொல்லும், இந்த உயர் நீதிமன்றம் விடுதலைன்னு சொல்லும், அப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா அது குற்றம்னு சொல்லும். அம்மையார் ஜெயலலிதா வழக்குல என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமில்ல ஒவ்வொன்றும். அது மாதிரிதான் இது. அது பெரியவங்க விளையாட்டு, அதுல நாங்க சின்ன பிள்ளைய வேடிக்கை தான் பார்க்க முடியும். சரி விளையாடுங்க, மகிழ்ச்சி.
ஐபிபி வாய்க்கால் மற்றும் பிஎம்பி வாய்க்கால் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் விவசாயி பாதிக்கிறாங்க. இப்போ இந்த ஐடிபிஎ கேஸ்ல ஏறினால இந்த ஏரியாவில் வந்து எழுபது கிலோமீட்டர் விவசாய நிலங்கள்.
என்கிட்ட கேள்வி கேட்கிறீங்களா? அந்த கோபம் எங்க நீங்க கொண்டு போய் என் மக்களுக்கு சொன்னீங்களா? கேரளாவில இருந்து தானே வருது இந்த கையில் எரிவாயு, இந்த வாயு. அப்ப கேரளாவில இருந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி வருது? சாலை வழியே. சாலையில இருந்து இங்க எங்க போகுது? கொச்சினுக்கு எப்படி போகுது? சாலை வழியே. ஏன் நிலத்துல மட்டும் ஏன் நஞ்சை நிலத்தை நஞ்சை பழந்த மாதிரி ரெண்டா பிளக்குற?
நான் கேட்டேன் போராடிட்டு இருக்கும்போது, இந்த எங்க வழக்கு வாங்கின எங்க அண்ணன் எல்லாம் நிக்கிறாங்க, நாங்க இந்த குழாயை தூக்கி பொறிச்சு போட்டோம். அம்மையார் ஜெயலலிதா காலத்துல எல்லாரும் மேலே வழக்கு. நான் வந்து எங்க அப்பா அந்த மாதிரி எங்க அப்பா மாதிரி இந்த போராடின விவசாயிகளோட போராடும்போது, அப்பா எப்படிப்பா நீங்க இதுக்கு அனுமதி கொடுத்தீங்க? என்னையா தண்ணி உள்ள போகுதுன்னாங்க. அப்ப தண்ணி தண்ணி தானே போகுது பூமிக்கீழ, போயிட்டு போகட்டும்னு நாங்க சரின்ட்டோம். கடைசியா தானே தெரியுதுப்பா அது எரிவாயு அப்படின்ட்டு. அது அது எப்ப பிரச்சனையாகுதுன்னு பாத்துங்க. இந்த எரிந்த காற்று, இந்த கையில் எரிவாயு போற அந்த கையில் நிறுவனம் கொண்டு போகுதாங்க, அந்த காற்று பூமி கீழே இருக்கிறது. ஒருவேளை விவசாயி அந்த பயன்படுத்துறாரு பாருங்க நிலத்துல, அதுல ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அந்த வாயு கசிஞ்சு அதனால ஒரு பேரிடர் நிகழ்ந்தால் அதற்கு வந்து அந்த நிலத்தின் உரிமையாளரே பொறுப்பேற்க வேண்டும்ங்கிறது சட்டவரை ஒரு விதி. இந்த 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 மாதிரி குற்றத்துக்கு இவருக்கு அதிகபட்சம் மரண தண்டனை கொடுக்கலாம்ங்கிறது. இதை படிக்கும் போதுதான் எங்க ஆளுங்க டேய் என்னடா நிலத்தையும் பறிச்சுக்கிட்டு எங்களை தூக்கல வேற போடுவீங்களாடான்னு அப்பதான் எங்க ஆளுகளுக்கு முழிப்பே வருது. புரியுதா? அது மாதிரிதான் இதை பதிவு போட்டுக்க பதிச்சுக்கன்னு சொன்ன பெருந்தகை ஐயா கருண கலைஞர் அவர்கள் தான், கருணாநிதி அவர்கள் தான். இதுக்கு வழக்காட போனது யாரு தெரியுங்களா? நாங்க போன அந்த வழக்கு அங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. அந்த வழக்கு வந்து இந்த கையில் எரிவாயுவை வேற பக்கமா சாலை வெளியே மற்ற மாநிலங்களை புதைக்கிறது போல சாலை வெளியே நெடுஞ்சாலை வெளியே கொண்டு போங்கன்னு சொல்லி வழக்கு. அதுல அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது அவங்களுடைய அரசு தரப்புல ஒரு வழக்கறிஞர் வாதிட போறாங்க. அந்த வழக்கு நீதிபதிகள்லாம் உட்கார்ந்து இருக்கும்போது மூத்த வழக்கறிஞர் போகாம, எந்த பிரச்சனை இது? மக்களின் பிரச்சனை. மக்களின் பிரச்சனைக்கு மூத்த வழக்கறிஞர்கள் போகாதனால அவருக்கு கீழே இருக்க உதவியாளர்கள் அனுப்புனதுனால எங்க உங்க சீனியர், எங்க உங்க மூத்தவருங்க, அவர் வேற இது வழக்குக்கு போயிட்டாருன்னு உடனே எரிச்சல்ல வெறுப்புல நீ புதைச்சு பூமி வயலுக்குள்ளே புதைச்சிட்டு போடான்னு தூக்கி போட்டுட்ட. இது இது யாராவது மறுக்க சொல்லுங்க. ஆனா இதே அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அங்கு பெங்களூர்ல வழக்கு வரும்போது நீதிமன்றம் திறக்கிறதுக்கு முன்னாடி அதிகாலையிலேயே போய் படுத்திருந்து எல்லா மூத்த வழக்கறிஞர்களும் போய் வாதிட்டது ரெண்டு. அப்போ தனக்கு ஒண்ணு பிரச்சனைனா மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பாரபட்சமா அணுகிற ஆட்சியாளர்களை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி சரி பண்ணுவீங்க? எப்படி சரி பண்ணுவீங்க? கீழே கையில் எரிவாயு போகும், மேல உயர் மின் அழுத்தம் போகும். என்னப்பா விவசாயம் எங்களுக்கு நாங்க எப்படி விவசாயம் பண்றது சொல்லுங்க நீங்க. அவ்வளவு அறிவானவர்கள்ட்ட நம்ம ஆட்சி அதிகாரங்களை கொடுத்துட்டு அப்புறம் அழுது பயன் என்ன இருக்கு? ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க எல்லா கேள்வியும் என்கிட்ட கேட்குறீங்க. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கேளுங்க.
ஒரே ஒரு விஷயங்க, காங்கேயம் காலேஜ்ல இருக்கக்கூடிய காங்கேயம் காலேஜ்ல இருக்கிற மூவாயிரத்து ஏக்கர் கோரிக்கை இருக்கு காங்கேயம் பகுதியில்.
காங்கேயம்.
ஆனா காங்கேயத்தை தவிர பல்வேறு கோயம்புத்தூர், ஈரோடு எல்லாத்துக்கும் காங்கேயம் ஆனா காங்கேயத்துல மட்டும் வைக்கிறதுக்கு பெரிய ஒரு அரசியல்.
காலை என்ன
காங்கேயம் காளைங்க ரவுண்டானா ஒன்று இருக்குது, பெரிய ரவுண்டானா சிலை வைக்கணும்.
சிலையா?
அது முதல்ல அவர் தனியரசையா இருந்தப்ப அந்த கோரிக்கை இருந்துட்டு இருக்குது.
ஆ
ஆனா அரசு வந்து அனுமதி மறுக்கும். தனியரசையா இருக்கிறப்பவே அது முன்னெடுத்தார் அவர். ஆனா நிறைவேற்ற முடியல.
என்ன இருக்கு? இந்த அதிகாரங்களும் ஆட்சியும் அப்படியே இருக்க போறது இல்லை, மாறும்ல. மாறும்போது நீங்க இங்கெல்லாம் சொல்லுவீங்களா, இங்கெல்லாம் வச்சிருவோம் சிலையை, விடுங்க.